Welcome to Sarasus Samayal. Panguni உத்திரத்தன்னைக்கு நம்ம எல்லாருமே முருகப்பெருமானை வழிபடுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் எங்கள் வீட்லேயுமே காலையிலேயே குளிச்சு விளக்கேற்றி எல்லா வேலையும் முடிஞ்சிச்சுங்க. இப்போ வந்து அடுத்ததாக சமையல் தான் பண்ணோம். சமையல் ஒன்றும் ஸ்பெஷலாக பண்ணலைங்க, இருந்தாலும் வந்து சாம்பார் சாதம் பண்ணலாம் அப்படின்னு எடுத்தேன். அந்த சாம்பார் சாதமே வந்து ரேஷன் பச்சரிசி, ரேஷன் துவரம்பருப்பு, இது ரெண்டு வச்சு தான் நான் பண்ண போகிறேன். அப்புறம் கூடவே ஒரு சர்க்கரை பொங்கல் பண்ண போகிறேங்க. அந்த சர்க்கரை பொங்கலுமே வந்து பச்சரிசி வந்து ரேஷன் அரிசி வச்சு டக்குன்னு ஈஸியாக பண்ணிடலாங்க. இந்த சாம்பார் சாதத்துக்கு நான் இன்னைக்கு கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் எல்லாமே போட்டு தான் பண்ண போகிறேன். அப்புறம் கூடவே இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி நீர் பூசணிக்காய் தயிர் பச்சடி பண்ணுறேங்க. வாழைக்காய் பொரியல் மைல்டா, அப்புறம் கூடவே வடகம் பொரிச்சிடுறேன். இதுதான் எங்கள் வீட்டு மத்தியான சமையலுங்க. இப்போ வெஜிடபிள்ஸ் எல்லாம் நான் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒவ்வொன்றா ஸ்டார்ட் பண்ணிடலாங்க.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ், பிரண்டை பொடி எல்லாமே கிடைக்குங்க. சாம்பார் சாதத்துக்கு, பொரியலுக்கு, தயிர் பச்சடிக்கு எல்லாமே ரெடியாக இருக்குங்க. சாம்பார் சாதத்தில் நான் கேரட் நறுக்கிக்கிட்டேன், உருளைக்கிழங்கு கூடவே போட்டிருக்கேங்க, வாழைக்காய் நறுக்கி வச்சுருக்கேன், அப்புறம் கத்திரிக்காய் எடுத்திருக்கேங்க, அப்புறம் நீர் பூசணிக்காய் கொஞ்சம் இதுலேயே நறுக்கி வச்சுருக்கேன். சாம்பார் சாதத்துக்கு சின்ன வெங்காயம் அப்படியே நறுக்காமல் முழுசாகவே வச்சுருக்கேங்க உரிச்சிட்டு. அப்புறம் வாழைக்காய் பொரியலுக்கு இந்த மாதிரி க்யூப்ஸாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க, தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் தக்காளி, கொஞ்சம் பூண்டு, பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேங்க. அப்புறம் நீர் பூசணிக்காய் தயிர் பச்சடிக்கு பாருங்கள் குட்டி குட்டி பீஸாக இந்த மாதிரி நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வாழைக்காயை நறுக்கிடலாங்க. வாழைக்காயை நல்லா கொதிக்கிற வெந்நீரில் போட்டு நல்லா வேக வச்சு தண்ணியை வடிச்சிட்டு தான் செய்ய போகிறோம். இப்போ காயில் உப்பு பிடிக்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. முந்தியெல்லாம் அம்மாலாம் இந்த மாதிரி தான் செய்வாங்க, வாழைக்காயை வேக வச்சு வடிச்சிட்டு. அதனால் அம்மா செய்கிற மாதிரி கொஞ்சம் மைல்டாக செய்யலாம் அப்படின்னு தான் இன்றைக்கி நான் செஞ்சிட்ருக்கேங்க. கொஞ்ச நேரத்துலேயே நல்லா வெந்துருச்சு, ஒரு 5 நிமிஷத்துலேயே பாருங்கள் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதை அப்படியே வச்சிடலாங்க. இப்போ நீர் பூசணிக்காயை வேக வச்சு எடுத்துக்கலாம். நீர் பூசணிக்காய் நறுக்கினதை குக்கரில் சேர்த்துட்டேன். கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கிட்டேன், அதாவது ஒரு கையளவு தெளிச்சிங்கன்னா போதும். ஸ்பூனில் கலந்து விட்டுட்டு இப்போ தேவையான உப்பு இதுலேயே கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. நான் உப்பு சேர்த்த கிளிப்பிங் மிஸ் ஆகிடுச்சுங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ அடுப்பில் ஏற்றிட்டு ஒரே ஒரு விசில் வச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ இதை நம்ம இடையில பார்த்துக்கலாங்க. இதுக்கு இடையில நம்ம வாழைக்காயை தாளிக்கிறதுக்காக ஒரு வாணலியில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு தாளிச்சிக்கலாங்க. கொஞ்சமாக கடலைப்பருப்பும் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாங்க. சோம்பு சேர்த்துட்டு கொஞ்சம் பூண்டு ஒன்றும் பாதியமாக தட்டி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் காரத்துக்கு தேவையான அளவு நம்ம பச்சை மிளகா சேர்த்துக்கிறோம். ஒரு 2-3 மிளகா நறுக்கி சேர்த்துட்டு இப்போ நறுக்கி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் சேர்த்தாச்சுங்க. இப்போ இதிலே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்தாச்சு. இதிலே ஒரே ஒரு காஞ்ச மிளகா நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயம் பாதி வதங்கினதுக்கப்புறம் காஞ்ச மிளகா சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுட்டு இந்த வெங்காயத்தில் உப்பு பிடிக்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா வேக வச்சு வச்சுருக்க வாழைக்காயும் இதில் சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுக்கணுங்க.
பெரட்டி விட்டு அடுப்பு நல்லா குறைச்சி போட்டுடலாங்க. ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம தேங்காய் துருவல் போட்டு இறக்கியாச்சுன்னா பாரம்பரியமான வாழைக்காய் பொரியல் இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வாழைக்காய் பொரியல் ரொம்ப மைல்டாக எரிக்காமல் ரொம்ப நல்லாயிருக்குங்க. சாம்பார் சாதத்துக்கு பாருங்கள், இந்த மாதிரி ரேஷன் பருப்பு தான் நான் எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி சின்ன பருப்பு இருக்கனால சீக்கிரம் வெந்துடும். அதே மாதிரி அரிசியும் ரேஷன் அரிசி தான் எடுத்திருக்கேன். ஒரு பங்கு அரிசிக்கு அரை பங்கு துவரம்பருப்பு போடணுங்க இந்த மாதிரி சாம்பார் சாதத்துக்கெலாம். அரிசியும் பருப்பையும் நல்லா களைஞ்சிட்டு 1 மணி நேரம் ஊற வச்சுட்டேங்க. இப்போ நம்ம ஒரு பொடி ரெடி பண்ணுறோம். அதுக்கு கடலைப்பருப்பு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். உளுத்தம்பருப்பு 1 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டேங்க. இப்போ இதை நம்ம கொஞ்சம் வறுத்துட்டு இதிலேயே கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்த்து ஓரளவுக்கு சிவக்கும்போது கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க. நல்லெண்ணெய் நம்ம முன்னாடியே கூட விட்டுக்கலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி சேர்த்துட்டேங்க. இப்போ இதையும் கொஞ்சம் நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். இதுலேயே 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிட்டேன். இதுலேயே கொஞ்சமாக வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேங்க. கூடவே கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சேர்த்து இப்போ ஒரு நல்ல வாசம் வரும். நல்லா இளம் சிவப்பாக மாறி இருக்கணுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் துருவல் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி நம்ம நல்லா அடுப்பை குறைச்சி வச்சே பிரட்டி விட்டுக்கணுங்க. இந்த கலவை நல்லா ஆறின உடனே மிக்சி ஜாரில் சேர்த்து இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாங்க. இது கொஞ்சம் கொரகொரப்பாக தான் நம்ம அரைக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. இப்போ சாம்பார் சாதம் தாளிச்சிடலாங்க. சாம்பார் சாதம் தாளிக்கிறதுக்கு நான் ஒரு ப்ரெஷர் பேன் அடுப்பில் ஏற்றிட்டு நல்லெண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கிட்டேன். நெய் 1 டீஸ்பூன் ஊற்றிக்கிட்டேங்க. இதுலேயே சின்ன வெங்காயம் போட்டு நான் வதக்கிக்கிட்டேன். இதுக்கெல்லாம் சின்ன வெங்காயம் முழுசாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம நறுக்கி வச்சுருக்க காய்கறிகள் எல்லாம் சேர்த்துக்கலாம். காய்கறிகள் சேர்த்து ஓரளவுக்கு வதங்கிட்டோங்க. வதங்கினதுக்கப்புறமா தான் நம்ம வந்து இப்போ தக்காளி சேர்த்துடலாம். நல்ல பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி நறுக்கி இதில் சேர்த்துருக்கேங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ சாம்பார் தூளும் கொஞ்சம் சேர்த்துருக்கோங்க. நான் சாம்பார் சாத பொடியில் கொஞ்சமாக தான் மிளகாய் சேர்த்துருக்கேன். அதனால் சாம்பார் தூளும் சேர்த்துருக்கேன். இப்போ கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு இந்த ரைஸ்க்கு தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. உப்பு சேர்த்து ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க சாம்பார் சாத பொடியே இதில் சேர்த்துடலாங்க. நான் அரைச்ச பொடி எல்லாத்தையுமே சேர்த்துட்டேன். பெருங்காயத்தூள் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துட்டேங்க. புளி ஒரு எலுமிச்சை அளவுக்கு எடுத்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. புளி தண்ணி சேர்த்தாச்சு. கூடவே நம்ம தண்ணியும் சேர்த்துக்கலாம். ஒரு பங்கு அரிசியும் பருப்பும் சேர்த்து எடுத்தோம் அப்படின்னா 4 பங்கு தண்ணி சேர்க்கலாங்க. நல்லா குழைவாக வேணும்னா 4.5 பங்கு கூட வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் நல்லா ஊற வச்சுட்டேன். இப்போ நம்ம சேர்த்த தண்ணி புளி தண்ணி எல்லாமே சேர்த்து நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் தண்ணியை வடிச்சிட்டு இப்போ அரிசியும் பருப்பு கலவையை சேர்த்தாச்சுங்க.
இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டு வெயிட் போட்டு ஒரு 3 விசில் வச்சு ஒரு விசில் குறைச்சி வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ 4 விசில் வச்சு எடுத்தாச்சு. பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. அப்படியே குக்கரை ஓப்பன் பண்ணும்போதே சாம்பார் சாதம் வாசம் ஜம்முன்னு வருதுங்க. நம்ம சேர்த்த அந்த காய்கறிகள் எல்லாமே வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. பாருங்கள், அதே சமயத்தில் அடி பிடிக்கவே இல்லை, நல்லா குழைவாக வெந்து வந்திருக்குங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு தாளிப்பு கொடுத்துர்லாங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்து தாளிச்சாச்சு. இப்போ நல்ல ஒரு சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. ரேஷன் அரிசியில் பண்ணது அப்படிங்கிறது வந்து நீங்கள் சொன்னால் தான் தெரியும், அந்தளவுக்கு டேஸ்ட்டு அருமையாக இருந்துச்சுங்க. இப்போ நம்ம நீர் பூசணிக்காய் வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுத்தாச்சு. கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்துட்டேன். கொஞ்சம் பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை பச்சையாகவும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதுலேயே கொஞ்சம் தயிர் தேவைக்கு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். காய் வேகும் போதே கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ கொஞ்சம் சேர்த்தாச்சுங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ மறுபடியும் கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கிட்டேன். இதை நல்லா கலந்து விட்டாச்சுன்னா இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி நீர் பூசணிக்காய் தயிர் பச்சடி ரெடிங்க. இப்போ இதை அப்படியே மூடி போட்டு வச்சுட்டு நம்ம சர்க்கரை பொங்கலுக்கு ரெடி பண்ணிடலாங்க. ரேஷன் பச்சரிசியை நல்லா ஊற வச்சுட்டு களைஞ்சி எடுத்துக்கிட்டேங்க. ஒரு பங்கு அரிசிக்கு நம்ம தண்ணியும் பாலுமா சேர்த்து 4.5 பங்கு சேர்த்துக்கலாம். நான் 2 டம்ளர் காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கிட்டேங்க. 2.5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிட்டேங்க. அப்போ தான் நல்லா குழைவாக வரும். நம்ம பால் பொங்கலாக வைக்கிறதால நான் இன்றைக்கி பால் சேர்த்து செய்கிறேங்க. இப்போ குக்கரை அடுப்பில் ஏற்றிட்டு 3 விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா மலர்ந்து நல்லா குழைவாக வெந்து வந்திருக்கு. இப்போ கரண்டியால் நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். வெல்லம் போட்டாச்சுன்னா நமக்கு வந்து குழையாது. அதனால் நல்லா குழச்சிக்கிட்டு அதுக்கப்புறமா தான் வெல்லம் சேர்க்கணும். ஒரு பங்கு அரிசிக்கு நான் வந்து 1.5 பங்கு வெல்லம் சேர்க்குறேங்க. அரிசியும் வெல்லமும் நல்லா சேர்ந்து வர்ற வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் நல்லா கிளறி விட்டுட்டு அடுப்பில் வச்சிடணுங்க. இப்போ கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்தாச்சு. பாருங்கள், அரிசியும் வெல்லமும் நல்லா சேர்ந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாங்க. நெய் விட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம முந்திரி திராட்சை இதில் வறுத்து சேர்த்துடலாங்க. நெய்யில் தான் நான் வறுத்து சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் இன்னும் கொஞ்சம் நெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்ல சுவையான பால் பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. பங்குனி உத்திர சமையல் இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. எல்லாம் மாற்றுறது கூட எனக்கு டைம் இல்லை, எல்லோரும் சாப்பிட வந்துட்டாங்க. அதனால் அப்படியே வச்சுட்டேங்க. இப்போ சாம்பார் சாதம் ரெடியாக இருக்குது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் சர்க்கரை பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு. நல்லா கெட்டி பெற்றுச்சு பாருங்கள் சர்க்கரை பொங்கல் கூட. வாழைக்காய் பொரியல், வெண்பூசணி பச்சடி, அப்புறம் அரிசி அப்பளம், ஒயிட் ரைஸு, தயிர் எல்லாமே இப்போ ரெடியாக இருக்குங்க. அதுவும் நல்லா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இந்த மாதிரி வாழை இலையில் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அதோட ருசியே தனிதாங்க. எங்கள் வீட்டில் மாடியில் அவங்களும் சர்க்கரை பொங்கல் கொடுத்தாங்க. அதையுமே இந்த இலையில கொஞ்சம் வச்சுருக்கேங்க.
இப்படி தான் எங்கள் வீட்டில் பங்குனி உத்திரத்துக்கு நான் சமையல் பண்ணேங்க.
நான் செஞ்ச இந்த பங்குனி உத்திர சமையல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணேன். ஆனால் வந்து ரேஷன் அரிசியில் செஞ்சதுன்னு சொன்னால் நம்பவே முடியாதுங்க. அந்தளவுக்கு sambarsadam ரொம்ப நல்லா வந்திருக்கு. அதே மாதிரி சர்க்கரை பொங்கலும் வந்து ரேஷன் அரிசியில் செஞ்சது அவ்வளோ சூப்பராக வந்திருக்குங்க. உங்ககிட்டயும் ரேஷன் அரிசியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன ரேஷன் அரிசி வந்து நல்லா கொஞ்சம் ஊற வச்சிடணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லைங்க. இந்த 5020 அரிசி அப்படிங்கிறனால அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்குமே கூட ஊற வைக்கலாம். அதே மாதிரி இந்த சின்ன பருப்பு வந்து சீக்கிரமாக வெந்துடுது, அதனால் நான் ரெண்டையும் ஒன்றாவே போட்டேன். இந்த சமையல் உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. Thank you. Sarasu சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.